வணக்கம் மக்களே. எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் அந்த பணமானது பீரோவில் தங்கவே மாட்டேங்குது, ப பைசா வந்து காலியாகி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால ஒரு சின்ன ஒரு மெத்தட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. டார்க் க்ரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. டார்க் க்ரீன் கலரில் என்ன மாதிரி துணி அப்படின்னா சில்கில் உள்ள துணி நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு மீட்டர் மாதிரி நல்லா ஆலிவ் க்ரீனில் டார்க் க்ரீன், அதாவது அந்த கலரில் எடுத்துக்கோங்க. ஏன் அந்த கலரை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா அந்த கலர் தான் யாருக்கு உகந்தது அப்படின்னு சொன்னால் குபேரருக்கு உகந்த ஒரு கலர். அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஸோ அந்த கலரில் துணி வாங்கிட்டு அதை நாலு புறமும் மஞ்சள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் எடுத்து நாலு புறமும் மஞ்சள் வச்சுக்கோங்க. அது உள்ள என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பச்சை கற்பூரம் பாக்கெட் வந்து கடையில் கிடைக்கும். அதுல இருந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. ப்ளஸ் ரெண்டு கா கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறமா ஒரே ஒரு பட்டை இருக்கும் இல்லையா, அந்த பட்டை ஒன்று, அப்புறமா பிரியாணி இலை இருக்கும் இல்லையா, அந்த இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலையில வந்து என்ன எழுதணும் அப்படின்னு சொன்னால் ஓம் எழுதி ஸ்ரீம்னு எழுதிக்கோங்க. இதை அதையும் ஒரு க்ரீன் கலர் பென் விட்டு இல்லைன்னா க்ரீன் கலர் ஸ்கெட்ச் வச்சு எழுதிக்கோங்க. இதை எழுதிட்டு உள்ள பைசா வந்து நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் உங்களோட விருப்பம். கொஞ்சமாக புது நோட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது பெஸ்ட்டு. நிறையா யூஸ் பண்ணி வந்த நோட்டை விட புது நோட்டும் நீங்கள் பேங்க்கில் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டோ இல்லை ஒரு ஹண்ட்ரடோ உங்களோட வசதிக்கு தக்கனா ஒரு புது நோட்டு உள்ளே வச்சுருங்க. காயின்மே நீங்கள் புது காயின் வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக உங்ககிட்ட முக்கியமாக வெள்ளி பொருள் எக்ஸ்ட்ராவாக இருந்தது, புது வெள்ளி பொருள், பயன்படுத்தாத வெள்ளி பொருள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதையும் உள்ள சின்னதாக வச்சு நல்லா அந்த துணியை வந்து கட்டி மு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல அந்த பொட்டலம் மாதிரி இருக்கும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் பீரோவோட லாக்கருக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் அந்த பணம் வைக்கக்கூடிய டப்பாவோ பெட்டியோ இல்லைனாக்கி நாளி அதுலலாம் பணம் வைப்பாங்க இல்லையா, ஸோ அதையும் இது பக்கத்தில் வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே பணம் விரயமாயிட்டே இருந்தாலும் அதில் வந்து மீண்டும் மீண்டும் பணம் சேரக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தியை வந்து இந்த பொருட்களானது ஏற்படுத்தி தரும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.